விளையாடுவாங்க ஜி. ம் இந்த மேட்ச் மொத்தம் ஆறு ஓவர். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பாலாஜி ஆஷிஃப் வந்திருக்காங்க. எப்பவுமே இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங் வராங்க இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே. ஃபஸ்ட்டு பவர் பிளே போட மணி வந்திருக்காங்க வடமன் பாக்கம் டீமுக்காக. மோஸ்ட் அவாய்டட் மேட்ச் இது. ஏன்னா ரெண்டு டீமே சம பலம் வாய்ந்த டீமு. ஃபஸ்ட்டு Semi Final match, ஒரே ஒரு Semi Final மேட்ச்சுங்க. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க கமிட்டிகிட்ட ஃபைனல் மோதுவாங்க. Balaji to Mani first ball. Second one ஷாட்டுங்க, ஆளே கிடையாது அந்த இடத்துல. ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டாரு, சான்ஸ் ஃபார் மிஸ் பண்ணிட்டாருங்க. பிடிச்சி வச்சிருந்தா ரன் அவுட்டாங்க. போன வந்து ஒரு வைடு ரீபால் ஷாட்டுங்க. அகைன் ஒரு ஹைட்டா போயிருக்கு, டாப் வச்சாங்க, ஃபீல்டர் போறாங்க, மிஸ் பண்ணிட்டாரு. கேப்ல விழுந்திருக்கு பந்து. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சிருக்காரு பாலாஜி. ஃபீல்டர் உள்ள வச்சிருக்காங்க லாங் ஆஃப்ல. ஒரு நல்ல ஃபீல்டிங் அங்க. சிங்கிள். முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒன்பது ரன் வந்திருக்கு பாலாஜி ஸ்மாஷர்ஸ்க்கு. விக்கெட் இதில் லாஸ் பண்ணாத. நியூ பவுலர் அஜித் வந்திருக்காரு. லாஸ்ட் பவர் பிளே ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் பாலாஜி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா வச்சிருக்காரு. அங்கே ஆளே கிடையாது. பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் ஆட்டுங்க, ஒரு மிஸ் ஆட்டாங்க. லவ்லி டேக்குறாங்க. பாலாஜியோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க அஜித். இந்த மேட்ச் ஏரியாவே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் ராஜீபா ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல வச்சாரு. அங்க ஆளே கிடையாது லாங் ஆஃப்ல. ஆ நல்லா ஸ்டாப்புங்க சத்யராஜ் கிட்ட. நல்ல running fielding. Single. Last one full toss பாலுங்க, நல்லா கனெக்டா இருக்கு இந்த முறை அசிப் அண்ணனுக்கு. அகைன் ஒரு மிகப்பெரிய ஆறுங்க. லவ்லி ஷாட்டாங்க அசிப் கிட்ட. ஆறு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தோரு ரன் வச்சிருக்காங்க ஸ்மாஷஸ். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நியூ பவுலர் விக்கி வந்திருக்காரு. அட்டாக்கு. பவர் பிளே முடியுதுங்க. அஞ்சு ஃபீல்டர் வெளியே வச்சு போடலாம். ஸ்ட்ரைக்கில் ராஜிபாய் நல்லா லெக்கற்று வேரியேஷன் போடுவார். அதே சமயம் வேகமும் இருக்கும் அவர்கிட்ட. பார்க்கலாம், நல்ல காம்படிஷனாக இருக்கும் ரெண்டு பேருக்குமே, ராஜிபாய்க்கும் விக்கிக்கும்.
Second one lovely ஷாட்டுங்க. கவர்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி ராஜுபாய். பவுண்டரி. நல்ல ஷாட்டுங்க. லெக் ஸ்பின் இப்படி தாங்க ஆடணும். வெயிட் பண்ணி பேக் ஃபுட்டில் தான் ஆடணும் இந்த பந்தை. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஒரு பேக் ஃபுட்ல அடிச்சாரு. பவுண்டரி. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரி வச்சிருக்காரு ராஜுபாய். Fifth one single. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பது வச்சிருக்காங்க ஸ்மாஷஸ். ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு பத்து ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க ஸ்மாஷஸ். அஜித்தே வந்திருக்காரு ஃபோர்த் ஓவர் போட. ஒரு ஸ்பெல்லு முடிக்கிறாருங்க. ஸ்ட்ரைக்கில் ராஜுபாய். ஒரு விக்கெட் தேவை விளாடணும்னு பார்த்து. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. எக்ஸலண்ட் பாலாங்க. Dot ball. Second one ஷாட்டுங்க. வர விட்டு வச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுங்க. அகைன் ஒரு ஆறு ராஜுபாய் பேட்ல. நல்ல ஷாட்டு. ராஜுபாய் எல்லா மேட்சுமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றாருங்க. போன மேட்ச் கூட அவர் தான் மேன் ஆஃப் மேட்ச் வாங்கினாரு. ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் வச்சிருந்தாரு. Third one single. போன பந்து ஒரு வைடு ரீபால். ஷாட்டுங்க. நல்லா ஹைட்டு போயிருக்கு. டாப் வச்சுங்க. பவுலரே வரா அஜித் மிஸ் பண்ணிட்டாருங்க. முக்கியமான கேட்சா இருந்திருக்கும். ரன் அவுட்டும் மிஸ் பண்ணிட்டாரு. ஒரே பால்ல ரெண்டு விக்கெட்டுங்க. முக்கியமான சமயத்தில் விக்கெட் வீழ்ந்திருக்கும். மிஸ் பண்ணிட்டாரு அஜித். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. அங்கே ஆளை வச்சிருக்காங்க தெளிவா. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது வாரி விட்டுருக்காரு. மிகப்பெரிய ஆறு அசிப் பேட்ல. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. நாற்பத்தாறு ரன் வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி ஸ்மாஷஸ் ஓவருக்கு பன்னெண்டு ரன் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நல்ல ஓவராகவே அமைஞ்சிருக்குங்க ஸ்மாஷஸ்க்கு இந்த ஓவர். அகைன் விக்கி வந்திருக்காருங்க அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு. ஒரு ஆள் வச்சிருக்காங்க தெளிவா. சிங்கிள்.
Second one லவ்லிங்க, lovely ball. Third one தேவையில்லாத ரன் அவுட்டு. ஃபஸ்ட்டே ரன் பண்ணிட்டாரு கேப்டன் அசிஃப் அண்ணன். சரியாக கனெக்ட் ஆகலைங்க அவருக்கு. ரெண்டாவது வீட்டு லாஸ் பண்ணிட்டாங்க. சாரி அசிஃப் அண்ணன் அவுட் இல்லை, ஏன்னா இங்கே ஸ்டெம்பில் பாலே வைக்கல அவரு. அதனால அவர் வெளியே வரவே அவர் அவுட்டு கொடுத்துட்டாங்க. ராஜிபாய் கிரீஸ் வெளியே வந்துட்டு இருக்காரு, அதனால ராஜிபாய் அவுட் பண்ணியிருக்காங்க. நல்ல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்க கீப்பர் கிட்ட. கடைசி வரைக்கும் பாலை ஸ்டெம்பில் வைக்கவே இல்லை அவரு. ஒரு எதிர்பாராத திருப்பம் ஆயிடுச்சு இது. ஏன்னா ராஜுபாய் நல்லா விளையாட்டு இருந்தாரு. அவர் விக்கெட் வேணும், அவர் வெளியே வருவாருன்னு பார்த்து கரெக்டாக தூக்கி போட்டாருங்க. நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த ராஜுபாய் ரன் அவுட்டுங்க. அஷீஃப் அட்டைல் ஆயிட்டாரு, அவரால் ஆட முடியலன்னு இன்ஜுரி அவருக்கு. ஸ்ட்ரைக்கில் new batsman Vinod. Fourth one லவ்லிங்க. Again ஒரு நல்ல டேர்னு விக்கி கிட்ட. ஃபர்ஸ்ட் பாலே ரிவர்ஸ் ட்ரை பண்ணாருங்க Vinod. Dot ball. Last one lovely பாலுங்க. அகைன் ஒரு டாட் பால் விக்கி கிட்ட. அடுத்தடுத்து மூணு டாட் பால் போட்டிருக்காரு வினோத் வச்சு. விக்கி இந்த ஓவர் செம்மையா அமைஞ்சிருக்குங்க வடமன் பாக்கத்துக்கு. வெறும் ஒரு ரன் தான் கொடுத்துருக்காரு. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி ஏழு வச்சிருக்காங்க Walaja Smashers. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி லாஸ்ட் ஓவர் போட கணேஷ் வந்திருக்காருங்க, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் Udaya, new batsman. First one ஷாட்டுங்க உதயா கிட்ட. ஆடின ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆறு, பிக்கஸ்ட் சிக்ஸுங்க. செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. என்ன கீப்பிங்கங்க, ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க உதயா. அவரே வாக் பண்ணிட்டாரு. நல்லா ஃபாஸ்ட் பாலே ஷார்ட்டா நின்று ஸ்டெம்பிங்க. என்ன கீப்பிங் பர்ஃபார்மன்ஸு. எல்லா ஓவருமே.
ஷார்ட்டாக தான் நிற்கிறாரு கீப்பரு. நல்லா கம்பேக்ங்க கணேஷ் கிட்ட. இது கிரெடிட் ஃபுல்லாக கீப்பர் தான் சேரும். சிக்ஸர் அடிச்சு அடுத்த பந்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கணேஷும். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. கார்த்தியை ஃபர்ஸ்ட் பாலே பனிஷ் பண்ணிருக்காரு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கனுங்க சத்யராஜ் கிட்ட. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க ஸ்மாஷர்ஸ். ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்ட் பாலே அபி. அகைன் ஒரு ரன் அவுட்டு இங்க. லாஸ்ட்டாக பட்ட மூணு பால் மூணு விக்கெட் வந்துருங்க. ஹாட்ரிக் விக்கெட் டீமுக்கு. ஒரு ஸ்டெம்பிங்கு, ஒரு கேட்சு, ஒரு ரன் அவுட்டுங்க. செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க வடமன் பாக்கம். நல்லா கம்பேக் வடமன் பார்த்துட்டேன் லாஸ்ட் ரெண்டு ஓவரா. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாலு ஓவருக்கே நாற்பத்தாறு ரன் கொடுத்துருந்தாங்க. போன ஓவரில் ஒரு ரன் வந்திருக்கு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் கொடுத்தாலும் அடுத்த மூணு பால் விக்கெட் எடுத்துருக்காருங்க கணேஷ். இன்னும் லாஸ்ட் ரெண்டு பால் இருக்கு இந்த இன்னிங்ஸ் முடிய. லாஸ்ட் ஒன் லவ்லி டேக்கனுங்க. அகைன் ஒரு விக்கெட் இந்த ஓவரில். ஒரு எட்ஜ் இருந்தது வினோத் கிட்ட. நாலாவது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஓவர் செம்மையாக போட்டுருக்காங்க. நல்ல கம்பேக் கணேஷ் கிட்ட. ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸர் கொடுத்தாரு. அடுத்த அஞ்சு பாலுமே டாட் பண்ணி ரெண்டு நாலு விக்கெட் விழுந்திருக்குங்க இந்த ஓவரில். ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தி மூணு வச்சிருக்காங்க Walaja Smashers. ஐம்பத்தி நாலு அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க வடமன் பாக்கம். ஐம்பத்தி நாலு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க வடமன் பாக்கம். இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க ஃபைனல்ஸு கம்யூனிட்டி கிட்ட விளையாடுவாங்க மாதவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக சத்யராஜ் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே படம் மின்னல் மணி வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எட்ஜ் இருந்திருக்கு. நல்லா வேகம் பந்தில். ரெண்டு ரன்னு போன பந்து ஒரு வைடு டீ பால் ஷாட்டுங்க. வந்த வேகத்தை அப்படியே கட் பண்ணிருக்காரு சத்யராஜ். நல்லா வேகமா போகுது பந்து. மூணாவது ரன் புஷ் பண்றாங்க. மிஸ் பண்ணிட்டாருங்க. ஃபர்ஸ்டே பண்ணியிருந்த ரன் அவுட்டு.
கையில விட்ட நீ ஓட்ட விட்றா, நீ அப்படியே இருடா, நில்றா, எடுக்காதடா.
மூணு ரன்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்லா ரன்னிங்கங்க.
இப்போ
கால்ல கீழே கூட தள்ளுவேன், அதுக்கப்புறம் New batsman Satish ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. என்ன ஷாட்டு, எங்கேயோ போய் வீதுங்க பந்து, அந்த கிரவுண்ட்ல போய் விழுந்திருக்கு பந்து. வந்த வேகத்தை அப்படியே ரிட்டர்ன் பண்ணியிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட்டி ப்ளஸ் வந்திருக்கும் பொழுது வேகம், அதை அப்படியே ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. போன பந்து ஒரு வைடு ரீபால் ஷாட்டுங்க. அகைன் ஃபுல்லராக வந்தது, நல்ல ஷாட்டாங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. கேப்பை கிளியர் பண்ணியிருக்காரு சத்யராஜ். வர வேகத்தை எந்த பக்கம் வருதோ அந்த பக்கமே அடிக்கிறாருங்க. ரெண்டு ரன்னு. முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினாறு ரன் வச்சிருக்காங்க வடமன் பக்கம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஆறு. நல்ல ஸ்டார்ட்டுங்க வடமன் பாக்கத்துக்கு. ஐம்பத்தஞ்சு ரன்னு டார்கெட்டு. நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அஞ்சு ஓவருக்கு முப்பத்தெட்டு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க வடமன் பக்கம். இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தெட்டு. லாஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட வினோத் வந்திருக்காருங்க. லாங்கானு மிட் விக்கெட் வச்சிருக்காங்க ரெண்டு பேரை. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்டெப் டவுன் பண்ணாரு, வாரி விட்டுருக்காரு வெளியே. லாங்கானு பெரிய சிக்ஸுங்க, biggest six. Shah second one single. Fourth one அவளி பாலுங்க, டாட் பால். அடுத்தடுத்து ரெண்டு டாட் பால் போட்டுருக்காரு வினோத். நல்ல கம்பேக் வினோத் கிட்ட. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் டவுன் பண்ணாருங்க. அகெயின் ஒரு ஷாட்டு லாங் ஆன் தலைக்கு மேலே. இந்த முறை சத்யராஜ் பேட்லங்க. சேம் ஷாட்டு, ஃபர்ஸ்ட் பால் இதே ஷாட் தான் அடிச்சாரு சதீஷும். ஃபர்ஸ்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. ரெண்டு பவர் பிளேயுமே டேக் பண்ணியிருக்காங்க வடமன் பாக்கம். Last one சிங்கிள். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பது ரன் வச்சிருக்காங்க வடமன்பாக்கம். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாம. வாலாஜா ஸ்மாஷர்ஸும் ரெண்டு ஓவர் முப்பது ரன் தாங்க வச்சிருந்தாங்க பவர் பிளேவை. இவங்களும் பவர் பிளே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வடமன்பாக்கம். இன்னும் இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும், பால் டு பால் ஆடணும். அபி வந்திருக்காரு தேர்ட் ஓவர் போட. மேட்ச் மாறுதான்னு பார்க்கலாம். ஏன்னா அபி ஒரு விக்கெட் டேக்கர். பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணால் மேட்ச் மாறும். அபி டு சத்யராஜ் ஒரு விக்கெட் தேவைங்க வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்கு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. சவுண்டு குத்து அடிக்கிறாரு. இதுவும் மிகப்பெரிய ஆறு. எங்கேயோ போய் வீதுங்க அடிக்கிற ஒரு ஒரு பந்துமே. வடமன்பாக்கம் நீங்க பக்க இப்போ நம்ம வந்து ஒரு வைடு ரீபால் பேட்ல பட்டுதுங்க. ரொம்ப லோ இருந்தது பந்து. பிடிச்சிட்டாரா? சிங்கிள். ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபர்ஸ்டே கமிட் ஆயிட்டாரு சத்யராஜ் சிங்கிள் ஆடணும். ஏன்னா கேப்பை பார்த்துட்டாருங்க ஃபர்ஸ்ட்டு. அகைன் ஒரு சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஒரு ஸ்டெப் டவுன் பண்ணி வச்சிருக்காரு. இந்த மாதிரி லாங் ஆஃப் தலைக்கு மேல. இதுவும் மிகப்பெரிய ஆறு. சதீஷ் அடிக்கிற நாலாவது சிக்ஸுங்க இது. அடிச்ச எல்லா ஷாட்டுமே எங்கெங்கேயோ போய் இது பந்து. நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாவது ரன் புஷ் பண்றாங்க. ரன் அவுட்டா? ரன் அவுட்டுங்க. தேவையில்லாத ரன் இது. ஒரு பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காரு அபி ரன் அவுட் முறையில. பார்க்கலாம் மேட்ச் இங்க இருந்து மாறுதானே வாலாஜா ஸ்மாஷர்ஸ்க்கு. சத்யராஜ் அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாருங்க. சதீஷ் ஃபுல்லா ரன்னிங் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணிருக்காங்க சத்யராஜோட விக்கெட்டை வடமன்பாக்கம். பார்க்கலாம் இங்கிருந்து மேட்ச் மாறுதானே. நியூ பவுலர் கார்த்தி வந்திருக்காரு. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி ஏழு வச்சிருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி வடமன்பாக்கம். கார்த்தி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. ஷீப் இருக்காரு. இல்லைங்க. சிங்கிள்.
இன்னும் ஆறு அடிக்கணும் ரன் இந்த மேட்ச் ஜெயிக்க. வடமன்பாக்கம் செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. கார்த்திகிட்ட செம்ம லைன் போட்டிருக்காரு. Dot ball. Third one, fourth one, single, fifth one ஷாட்டுங்க. சிக்ஸரோட மேட்சை முடிக்கிறாரா பாரா சதீஷ். ஐயா ஐயா லவ்லி ஸ்டாப்பாங்க. ஆறு கொடுத்துறாங்க அவங்களே. என்ன பேட்டிங், அஞ்சாவது சிக்ஸருங்க இந்த மேட்ச்ல சதீஷ் அடிக்குது. சரியான ஷாட் சதீஷ் அடிச்ச ஒரு ஒரு பந்துமே மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்காரு சதீஷ். வடமன்பாக்கம் கமிட்டி கிட்ட ஃபைனல் விளையாட போறாங்க next match. Walaja Smashers third place வச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. நல்லா பர்ஃபார்மன்ஸு ரெண்டு டீமுமே. வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்கும்.